வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். கோவையில் இருந்து கரூருக்கு என்னன்னைக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ நீங்கள் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட காமணி நேரத்துக்கு ஒரு திருச்சி பஸ்ஸு போய்கிட்டு இருக்கும். அந்த பஸ்ஸெல்லாம் கரூர் வழியாக செல்லக்கூடிய பேருந்துகளாகத்தான் இருக்கும். அந்த அளவிற்கு திருச்சியில் இருந்து கோவைக்கு வருபவர்கள், அதே மாதிரி கரூரிலிருந்து கோவைக்கு வந்து செல்பவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஆனால் ரயில்களின் நேரம் தெரியாததுனால பல பேர் நிச்சயமாக கோவையில் இருந்து கரூருக்கு ரயில்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் இந்த வீடியோவில் நம்ம ரயில்களின் நேரத்தை பற்றி சொல்கிறோம். இது புதிய கால அட்டவணை வெளியிடப்பட்ட பிறகு இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு மங்களூரில் இருந்து புதுச்சேரி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பும். அன்று அதிகாலை மூணு இருபத்தி எட்டு மணிக்கு கரூரை சென்றடையும், திருப்பூர் ஈரோடு வழியாக. ஏன்னா அதுதான் ரூட். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் இதே நேரத்துக்கு தினமுமே கிளம்பக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயில். அதே பன்னெண்டரைக்கு நைட்டு கிளம்பும், ரெண்டு ஐம்பத்தெட்டுக்கெல்லாம் கரூரை சென்றடைந்து விடும். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் எர்ணாகுளத்தில் இருந்து காரைக்கால் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது மூணு பதினஞ்சு மணிக்கு இரவு மூணு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காலையில் ஆறு பதினெட்டு மணிக்கு கரூரை வந்தடையும். அடுத்து கோயம்புத்தூரில் இருந்தே கிளம்பக்கூடிய ட்ரெயின் மயிலாடுதுறை நோக்கி செல்லக்கூடிய ஜென் சதாப்தி எக்ஸ்பிரஸ். இதில் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் கிடையாது, புக் பண்ணி தான் நம்ம போய் ஆகணும். அது எல்லாமே சிட்டிங் வகையிலான பெட்டிகள் தான். இந்த ரயிலானது செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய ரயிலானது காலையில் ஒன்பது முப்பத்தி மூணுக்கெல்லாம் கரூரை சென்றடைந்து விடுகிறது. இந்த ட்ரெயின் கிளம்பி முக்கால் மணி நேரத்தில் தினமுமே ஒரு ட்ரெயின் இருக்கிறது. கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய முன்பதிவு செய்யப்படாத ரயில், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரயிலானது தினமுமே காலையில் எட்டு மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில் காலையில் பதினொன்று இருபத்தி மூணு மணிக்கு கரூரை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து இந்த ட்ரெயின் கிளம்பி பத்து நிமிஷத்தில் அடுத்தும் ஒரு முன்பதிவு செய்யப்படாத ரயில் இருக்கிறது. பாலக்காட்டில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் காலையில் எட்டு பத்து மணிக்கு கோயம்புத்தூரில் இருந்து புறப்பட்டு பதினொன்று நாற்பத்தெட்டு மணிக்கெல்லாம் காலையில் கரூரை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து காலை நேர ரயில்கள் முடிஞ்சப்புறம் மத்தியானம் ஒரு ட்ரெயின் இருக்குது. மங்களூரில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் கரூர் வழியாக இயங்குகிறது. தினமுமே கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில் காலையில் இந்த ட்ரெயின் கிடையாது. மங்களூர்லேருந்து கிளம்பி வர வரக்கூடிய இந்த ரயிலானது பிற்பகல் மூணு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு ஏழு முப்பத்தி எட்டு மணிக்கு இரவு கரூரை சென்றடைந்து விடுகிறது. நேரம் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த ட்ரெயினுக்கு அப்புறம் இரவு நேரங்களில் இயங்கக்கூடிய ரயிலாக கோயம்புத்தூரில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் நைட்டு ஏழு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு கரூரை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ட்ரெயின் மும்பையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் கோவா வழியாக இயங்கக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த ட்ரெயின் இருக்கிறது. ஈவினிங் வெள்ளிக்கிழமை ஏ ஏழு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது பத்து முப்பத்தி மூணுக்கு கரூரை சென்றடைகிறது. இறுதியாக கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய ரயில் வாரம் ஒரு முறை மட்டுமே இந்த ரயில் இயங்குகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நைட்டு ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு பத்து முப்பத்தி மூணுக்கு கரூரை சென்றடைகிறது. இதற்கு அப்புறம் எந்த ஒரு ரயிலுமே கரூருக்கு கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆக கோவையில் இருந்து கரூருக்கு பத்து ரயில்கள் இருக்கிறது. இதில் இரண்டு முன்பதிவு செய்யப்படாத ரயில்களும் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த நண்பருக்கு மட்டுமல்ல, எல்லா நண்பர்களுக்கும் இது ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.